ஆசிய அபிவிருத்தி வங்கியின் அனுசரணையில் நடைபெற்ற சுற்றுலாத்துறைசார் செயலமர்வில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்குவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டகாஃபுமி கடோனோ, ஃபொக்ஸ் ரிசோர்ட் பிரதம நிறைவேற்று அதிகாரி கிறிஸ் குயின் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
உண்மையிலேயே எங்களுடைய வடமாநிலத்தை பொறுத்த மட்டில் இந்த சுற்றுலா என்பது மிக முக்கியமான ஒரு கட்டத்தை அடைந்திருக்கிறது. இன்றைய காலத்திலே மிக முக்கியமாக விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதும் மற்றது ஃபெரி சர்வீஸ் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதும் அது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதனால் இன்னும் அது விரிவுபடுத்தப்பட இருக்கின்றது. ஏர்போர்ட் விரிவுபடுத்தப்பட இருக்கின்றது. மற்ற ஹார்பர் அதுகள் விரிவுபடுத்தப்பட இருக்கின்றன. ஃப்ளைட் சர்வீசஸ் வந்து பலாலிக்கும் கட்டுநாயக்கோ அல்லது பலாலி ரத்மலானை விரைவிலே ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றதுண்டோ அது வருங்காலத்திலே அவர்கள் அதை செய்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள்.
What we are doing today is very
நாம் இன்று செய்வது மிகவும் முக்கியமான விடயம். ஏனென்றால் எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை நாங்கள் உருவாக்குகின்றோம். அடித்தளம் சரியாக இருந்தால் கட்டடத்தின் மீதமுள்ள பகுதிகள் நல்ல தரத்தில் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். அடித்தளம் இங்கே உள்ளது. இளைஞர்களை கட்டியெழுப்புதல், இளைஞர்களை பயிற்றுவித்தல், இளைஞர்களுக்கு சரியான செய்தியை வழங்குதல், அவர்களுக்கு சரியான பயிற்சி அளித்தல் ஆகியவை வடக்கு மாகாணம் மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டம் வெற்றி பெறுவதை உறுதி செய்யும். இங்குள்ள வரலாறு மற்றும் கலாசாரம் மிகவும் பெருமதியானது. மக்கள் அது தொடர்பில் மிகவும் பெருமிதம் அடைகின்றனர். இதனை புரிந்து கொண்டதால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பல வருடங்களாக இருக்கின்றோம். எனவே நாம் அதனை பாதுகாக்க வேண்டும்.
of their history over here. So we need to preserve that.